Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி குமாரையும் சக்திவேலையும் பாண்டியன் கோமதி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சு ரெண்டு பேரை மட்டும் இல்லாமல் சுகன்யாவையும் சேர்த்து போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டா நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ குரலைக்கு தட்டிடுங்க. இங்கே குமார் தான் பக்கம் மட்டும்தான் நியாயம் இருக்குன்ற மாதிரி எல்லார் முன்னாடியும் பேசிகிட்ருக்காரு. அதுக்குள்ளே அரசி நல்ல திட்டம் போட்டு அவங்களே ஒரு தாலியாவும் கட்டிக்கிட்டு குமார் பக்கத்தில் வந்து நிற்க குமார் சொல்கிறாங்க, இப்போ என்ன அரசி பேச போகிற? நீ பேசினா யாரும் நம்ப மாட்டாங்க. நீ என் கூட தான் இருந்தன்றத எல்லார் முன்னாடியும் சொல்லியிருக்கேன். இனி உனக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமைய போகிறதே இல்லை. இந்த கல்யாணமும் நடக்காது. நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, அதையும் நான் பார்க்குறேன். உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு உன் அப்பா அம்மா உன் அண்ணனுங்க அண்ணிங்கன்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க போகிறாங்க. சொந்தக்காரங்க கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் நீயும் அசிங்கப்பட்டு நிற்க போகிற அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே, என்ன அரசி, நான் தான் உங்கள் அப்பா அம்மா கிட்ட உன்னை கூப்பிட்டு வந்து சேர்த்துட்டேனே அப்படின்னு நல்லவர் மாதிரி இங்கே குமார் பேச, இதை பார்த்துட்டு சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, என்ன பாண்டியா, உன் பொண்ணு வந்த உடனே நீ சந்தோஷப்படாமல் தலை குனிஞ்சு நிற்கிற? என் பையனை பற்றி என்னென்னவோ வாய்க்கு வந்தபடி பேசுனீங்களே, உன் பொண்ணோட லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்லி சிரிக்க இங்கே சுகன்யா யோசிக்கிறாங்க, பிரச்சனை பெருசாக போகுது. இந்த குமார் பேசாமல் இந்த அரசி கழுத்தில் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட பெரிய பிரச்சனையாக இருக்காது போல. ஆனால் இப்போ இந்த குமார் பேசுறதெல்லாம் கேட்க எனக்குல பயமாக இருக்குது. நான் தானே அரசியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனேன். அதெல்லாம் இப்போ அரசி சொல்லிட்டா அவ்வளவுதான், பிரச்சனை எல்லாமே என் பக்கம் திரும்பிடும். அப்புறம் இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவும் முடியாது. அந்த பழனி கோவத்தில் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவானே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி வீட்டுக்குள்ளே மெதுவாக போக பார்க்குறாங்க. குமாரை சமாளிக்கணும், பிரச்சனையை பெருசாக்காம என் அப்பா அம்மா எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நிற்கணும்னா இதுதான் சரியான முடிவுன்னு நினச்ச அரசி தான் கழுத்தில் இருந்த தாலியை எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத குமார் பேரதிர்ச்சியோட, என்னது தாலியா, எப்படி அரசி அப்படின்னு கேட்க வரும்போதே இங்கே ரொம்ப கோவத்தில் கோமதி அழுதுகிட்டே, அரசி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இந்த குமார் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டானா? எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது அப்படியே நடந்துருச்சு. இதுக்காக தான் நீ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தியா? கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி ஒத்துக்கிட்டு எங்கள் எல்லாரையும் ஏமாத்துனியா அப்படின்னு சொல்லி கோமதி தாங்க முடியாமல் ரொம்ப அழுகுறாங்க. எனக்கு மயக்கமாக வருது, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இந்த அரசி கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல போய் தானே நம்ம சொந்தக்கார பையனே பார்த்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சோம், அரசி நம்மளை ஏமாத்திட்டாளேங்க அப்படின்னு அழுதுட்டு இருக்கும்போது இதை எதிர்பார்க்காத சக்திவேல் குமாரை பார்க்க உடனே குமாரு, அரசி இது நான் கட்டின தாலி இல்லை, நான் தான் உனக்கு தாலியே கட்டலையே, அப்புறம் எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்ல, என்ன குமாரு என்னென்னவோ பேசிட்டு இருக்க, நீ தானே சொன்ன நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி பார்க்க முடியாது, நீ இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன், ஒரேடியாக போயிடுவேன், என் வாழ்க்கையில் நீ தான் முக்கியம்னு ஃபோனில் பேசுனியே, உன்னை நம்பி தானே நான் வந்தேன், இப்போ என்ன நான் தாலி கட்டலன்னு சொல்லி என்ன ஏமாத்த பார்க்குறியா? அதான் தெளிவாக எல்லாரும் முன்னாடியே சொன்னியே, உங்கள் பொண்ணு என்னை நம்பி தான் நேற்று வந்தா, அவ என் கூட தான் இருந்தான்னு எல்லாரும் முன்னாடி நீ தானே சொன்ன. உன் அப்பா கூட அதெல்லாம் வச்சு எங்கள் அப்பாவை கேள்வி கேட்டு தலகுனிய வச்சாரே. நான் உன் கூட வந்தது உண்மை, நான் உன் கூட இருந்தது உண்மை. அதனால நீ எனக்கு தாலி கட்டி உரிமையோட கூப்பிட்டு வந்திருக்க. அதை தெளிவாக நம்பிக்கையோட ரொம்ப தைரியமாக சொல்ல வேண்டியதானே? நீ என்னை விரும்பினது உண்மை தானே அப்படின்னு கேட்க, இல்லை நான் உன்னை விரும்பலை, நான் உன் கழுத்தில் தாலி கட்டவும் இல்லை, நான் சொன்னது எனக்கே பிரச்சனையாக வந்து இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அரசி அவளே தாலி கட்டிக்கிட்டு இப்படிலாம் பிரச்சனை செய்கிறாளே, எனக்கு என் பெரியப்பா பெரிய இடத்துல பொண்ணெல்லாம் பார்த்துருக்காரு, ஆனால் அரசி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காம செஞ்சிருவா போலையே அப்படின்னு ரொம்ப பதட்டமா, அப்பா என்னை நம்புங்கப்பா அப்படின்னு சக்திவேல் கிட்ட, நான் அரசி கழுத்துல தாலி கட்டலப்பா, அது மட்டும் இல்லாமல் நான் வேணும்னே இப்படிலாம் செய்யல, இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நான் என் ஆளுங்களோட வந்து அரசியை வர வச்சு கூப்பிட்டு போனது உண்மை. அரசி என் கூட இருந்த மாதிரி வந்து சொன்னா எல்லாரும் நம்புவாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அரசி தாலியெல்லாம் எடுத்து காமிச்சு நான் கட்டினதா பொய் சொல்கிறாப்பா அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் சொல்கிறாரு, உனக்கு இதெல்லாம் தேவையா? உனக்கு தான் திட்டம் போடவே தெரியாதே, உன்னை ஏமாத்துற மாதிரி அரசி அவளே தாலியை கட்டிக்கிட்டு தாலியை எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு நியாயம் கேட்குறா. இப்போ என்ன செய்ய போற? நம்ம வீட்டுக்கு இந்த அரசி மருமகளா வரணுமா? அப்ப பெரிய இடத்துல எங்க அண்ணன் பொண்ணு பார்த்துருக்காரே, அந்த வாழ்க்கை உனக்கு என்ன ஆகுறது? என் அண்ணனோட சொத்து, ஏன் அந்த வரப்போற பொண்ணோட சொத்துன்னு எல்லாம் உனக்காக கிடைக்கும், பொறுமையா இருன்னு சொன்னேன். இப்போ பாத்தியா உன் நிலைமை எப்படி வந்து நிற்குதுன்னு? அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா அவ்வளவுதான், நாம நினச்சது எதுவுமே நடக்காது. ஏன் குமார் இப்படிலாம் செஞ்சு என்னையும் அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு சக்திவேல் மெதுவாக குமார்கிட்ட சொல்ல, அப்பா இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலப்பான்னு சொல்லிட்டு இருக்க உடனே அங்கேருந்த சொந்தக்காரங்க எல்லாரும், என்ன குமார் இங்கே அரசி தாலியெல்லாம் காமிச்சு நியாயம் கேட்டுட்டு இருக்கும்போது நீ பதில் பேசாம இருக்க? நீ தானே சொன்ன அரசி என் கூட தான் இருந்தா நான் நல்லபடியாக கூப்பிட்டு வந்தேன்னு, இப்போ என்ன நான் தாலி கட்டலன்னு சொல்ற? இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா என்ன? உன்னை நம்பி தான் நீ சொல்கிறத கேட்டு தானே அரசி உன் உன் கூட வந்திருக்கா, அப்போ நீ தாலி கட்டாம இது வேற யாரும் கட்டின தாலியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை இது அரசியே கட்டிக்கிட்ட தாலி, நான் கெட்டவே இல்லை, அரசி கல்யாணம் நிற்கணும்னு நினச்சேன், இந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சது எல்லாமே உண்மை. என் வாழ்க்கையில் அரசி இப்படி ஒரு பிரச்சனையை செய்வான்னு எதிர்பார்க்கல. அரசி நான் சொல்கிறத கேளு, நீயே பேசாமல் இதை நான் கட்டின தாலி தான் ஒத்துக்கிட்டு இந்த தாலியை என்கிட்டயே கொடுத்துட்டு நீ பேசாமல் போய் அந்த சதீஷை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, எப்படி எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீ செய்வ, என்னை நம்பி அந்த சதீசனை கல்யாணம் பண்ணுவாரா? நீ நல்லா தான் பேசுகிற குமாரு, என்னை ஏமாத்துனல, அவமானப்பட்டு நில்லு. எனக்கு வாழ்க்கை கிடைக்க கூடாதுன்னு நினச்சல, உனக்கு மட்டும் பெரிய இடத்துல பொண்ணு நல்லபடியாக வசதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு நினச்சல, எனக்கே வாழ்க்கை கிடைக்கலனா உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கக்கூடாது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அரசி மெதுவாக சொல்ல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க குமார். உடனே பயந்துக்கிட்டே ரொம்ப பதட்டமாக நிற்கிற இங்கே சுகன்யாவை பார்த்துட்டு அரசி சொல்கிறாங்க, என்னத்தை இப்போ ஒதுங்கி ஓரமாக நிற்கிறீங்க. அப்போல்லாம் என்கிட்ட குமாரை பற்றி பேசுவீங்க, குமாருக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, நீ குமாரை தான் கல்யாணம் பண்ணணும்னு அடிக்கடி என்கிட்ட குமாரை பற்றி நல்ல விதமாக பேசுனீங்களே, ஏன் இப்போ நான் குமார் கூட தான் போயிருக்கேன், அரசியை நான் தான் அனுப்பி வச்சேன்ற உண்மையை என் அப்பா அம்மா அண்ணனுங்க அண்ணிங்கன்னு யார்கிட்டையும் சொல்லலை. ஏன்னா பிரச்சனை உங்களுக்கு வந்துடக்கூடாது, என்னால் என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும், அப்படிதானே? முன்னாடி வந்து நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நடந்ததை நான் சொல்லட்டுமா அப்படின்னு அரசி கேட்க, என்ன அரசி இப்படியெல்லாம் பேசுகிற? நான் என்ன வேணும்னேவா உன்னை அந்த குமாரை பார்த்துட்டு வர சொன்னேன்? குமார் ஃபோன் பண்ணி நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன்னு சொன்னான். அது மட்டுமா, ஏதோ மன்னிப்பு கேட்டு வந்தா அதுக்கப்புறம் அந்த குமாரால் உனக்கு கல்யாணத்துலையும் உன் வாழ்க்கையிலையும் பிரச்சனை வராதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அனுப்பி வச்சேன். ஆனால் நீ என்னடானா குமார் முக்கியம்னு குமார்கிட்டயே தாலி கட்டிக்கிட்டு வந்து நிற்கிற. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்க, உங்களெல்லாம் அத்தைன்னு சொல்ல எனக்கு அசிங்கமாக இருக்குது. உன்னெல்லாம் நம்பினேன் பாத்தியா, அதுதான் என் தப்பு. முன்னாடியும் இந்த குமாரால் எனக்கு பிரச்சனை வரும்போது நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தீங்க. நான் தான் தலை குனிஞ்சு நின்னேன். என் அப்பா வெளியே போக முடியாமல் அவமானப்பட்டு இருந்தார். இப்பையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது நீ தானே? உன் பேச்சை கேட்டு தானே குமாரை பார்க்க போனேன். நான் சொல்கிறது பொய்யா இருந்தா வெளியில் இருக்க சிசிடிவியை பாருங்க, யார் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி வச்சதுன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே புரியும் அப்படின்னு சுகன்யாவை பார்த்து சொல்ல, பழனிக்கு சுகன்யாவை பார்த்து அவ்வளோ கோவம் வருது. அப்போ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது என்னவோ குமார் தான் அரசியை கூப்பிட்டு போயிருப்பான் போல அப்படின்னு சுகன்யா எப்பயும் சப்போர்ட் பண்ணி குமாருக்கு பேசுகிற சுகன்யாவே மாற்றி பேசும்போதே சந்தேகப்பட்டேன். அப்போ அரசிக்கு பிரச்சனை வந்திருக்கிறதுக்கு காரணம் இந்த குமார் மட்டும் இல்லை, சப்போர்ட் பண்ணி திட்டம் போட்டு கொடுத்தது இந்த சுகன்யாவாக தான் இருக்கும் அப்படின்ற கோவத்தில் சுகன்யா என்ன செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்க சுகன்யாவும் ரொம்ப பயத்தோட நிற்கிறாங்க. இங்கே சக்திவேலுக்கு நல்லா புரியுது, அரசி திட்டம் போட்டு குமார் கூட வாழணும்னு நினைக்கிறா. ஆனால் இந்த அரசிக்கும் குமாருக்கும் ஒத்து வராது. நம்ம பையனுக்கு பெரிய இடத்துல நல்ல வசதியான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். என் அண்ணனும் எல்லா ஏற்பாடையும் செஞ்சுருக்காரு. இந்த பிரச்சனையால் நடக்க இருக்க குமாரோட கல்யாணம் நடக்காமல் இருந்துடக்கூடாது. குமார் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், ஆனால் நாம் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி அரசியை பாண்டியன் வீட்டுக்கே அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் எல்லாரும் முன்னாடியே சொல்கிறாரு, அரசி போதும், இதுக்கு மேலே நீ என் பையனை பற்றி தப்பாக பேசாத. அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டான், விட்டுருமா, இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். குமாருக்கும் உனக்கும் ஒத்து போகாது. குமாருக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ண நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். நீ அந்த கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி கொடுத்துட்டு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு பாண்டியனோட வீட்டுக்கே போ. பாண்டியன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பான், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, அது எப்படி உங்கள் பையன் குமார் மாதிரியே நீங்கள் நினைக்கிறீங்க? இத்தனை பேர் முன்னாடி என்னை கூப்பிட்டு நிப்ப நிற்க வச்சு அவமானப்படுத்தி உங்கள் பையன் பேசும்போதும் அமைதியாக இருந்தீங்களே, இப்போ மட்டும் என்ன உங்கள் பையன் தாலி கட்டிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இந்த தாலியை கழட்டி கொடுன்னு சொல்கிறீங்க? அசிங்கமாக இல்லை?
உன் பையனுக்கு நீ தானே திட்டம் போட்டு கொடுத்த, என் குடும்பத்தை அவமானப்படுத்த இப்படிலாம் செய்ய சொல்லி, அதனால தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து நிற்கிறியா? சும்மா விட மாட்டேன் உன்னையும் உன் பையனையும் அப்படின்னு அரசி ரொம்ப கோபமாக பேச அங்கே நின்ன எல்லாருமே ரொம்ப பதட்டமாக நிற்க, உடனே இங்கே சக்திவேலும், எதுக்காக சொல்கிறேன்னா கொஞ்சம் பொறுமையாக கேளு, குமார் தான் உன் கழுத்தில் தாலி கட்டினான்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அரசி சிரிச்சுக்கிட்டே, உன் பையன் குமார் தான் பெரிய ஆதாரம், எல்லாரும் முன்னாடி வந்து அவன் தான் நடந்த எல்லாத்தையும் சொன்னானே, நான் தான் அவனை நம்பி போனேன், அவன் கூட தான் இருந்தேன்னு, இதை விட பெரிய ஆதாரம் வேற என்ன வேணும்? கல்யாணம் ஆக போகிற என்ன ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு நாள் வச்சிருந்தது மட்டும் இல்லாமல் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கான். நீங்கள் என்னடானா என் பையன் வாழ்க்கை தான் முக்கியம்னு உங்கள் பையன் கட்டின தாலியை கழட்டி கொடுக்க சொல்கிறீங்க. இதெல்லாம் நான் ஒரு முடிவெடுத்தேன்னா உங்கள் பையனும் நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியாது. இப்போவே போலீஸை வர வைப்பேன், நியாயம் கேட்பேன், அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? உங்கள் பையன் இத்தனை பேர் முன்னாடி நடந்த எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லி என் குடும்பத்தை அவமானப்படுத்தினாரே, அதெல்லாம் இவங்களே எனக்காக வந்து நடந்ததை சொல்லுவாங்க, போலீஸ்கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்க உடனே குமார் சொல்கிறாரு, அப்பா நான் உண்மையாகவே அரசி கழுத்தில் தாலி கட்டலை, ஆனால் அரசி ஏதோ திட்டம் போட்டு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நினைக்கிறா போல, எனக்கு என்னவோ ரொம்ப பயமாக இருக்குப்பான்னு சொல்ல, நீயே ஆரம்பித்த பிரச்சனை, நீ தான் குமார் முடிச்சு வைக்கணும், நாம் இந்த பாண்டியன் குடும்பத்தில் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், அதுவும் அந்த அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக மட்டும் வரவே கூடாது அப்படின்னு சொல்ல பாண்டியன் சொல்கிறாரு, குமார் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என் பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ தைரியம் இல்லையா உனக்கு? நான் தான் அந்த தாலியை கட்டினேன்னு சொல்ல அசிங்கமா இல்லை? அப்புறம் எதுக்காக என் பொண்ணை நீ விரும்பணும், கூட்டிகிட்டு போய் தாலி கட்டி கூட்டிகிட்டு வரணும்? நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ தான் தலை குனிஞ்சு நிற்கணும். பொய் சொல்லி ஏமாத்த தெரிஞ்ச உனக்கு உண்மையை சொல்கிறதுக்கு தைரியம் இல்லையா அப்படின்னு கேட்க முத்துவேல் சொல்கிறாரு, சக்திவேல் நீ கொடுத்த தைரியத்தினால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான் குமார். எப்படி ஆனாலும் குமார் அரசி கழுத்தில் தாலி கட்டியிருக்கான். இப்போ தாலியை கழட்டி கொடுத்துட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போகணும்னு சொல்கிறதெல்லாம் நியாயமா அப்படின்னு சக்திவேலை பார்த்து முத்துவேல் கேட்க, அண்ணே நீங்கள் வேற என்ன செய்ய சொல்கிறீங்க? இந்த வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்தா நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வரும், அதுவும் பாண்டியன் வீட்டிலேருந்து நமக்கு தேவையே இல்லை, அந்த குடும்பம் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தா நாம தானே ஒதுங்கி இருக்கணும்னு சொல்ல, அது உன் பையனுக்கு தெரிஞ்சிருக்கணும். செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு சுகன்யா கூட சேர்ந்து திட்டம் போடுறது, அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சல்ல, இப்போ அரசி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறது நீயும் உன் பையனும் தான். பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறீங்க. அவன் கட்டின தாலிக்கு அந்த குமார் தான் பதில் சொல்லணும். இல்லை அரசி சொன்ன மாதிரி போலீஸை வர வச்சா உண்மையெல்லாம் தெரிய வந்துடும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாண்ணே போலீஸை வர வைப்போம், அவங்களே நியாயம் என்னன்னு கேட்டு இந்த தாலியை இந்த குமார் கட்டலன்னு சொல்கிறான்ல, உண்மை நமக்கு தெரிய வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது மீனா ரொம்ப கோவமா அரசிக்காக பேசுகிறாங்க. நீங்கள் பேசுறதெல்லாம் சரியில்லை குமார். ஏன்னா தாலி கட்டின நீங்கள் தைரியமாக மனைவி ஆக்கிக்கணும் இந்த அரசியை. ஆனால் தாலியை நான் கட்டலன்னு சொல்லி என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கல்ல. இப்போ போலீஸ் வந்தால் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டாங்க. எப்படி எங்கள் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கு கல்யாணம்னு எல்லா ஏற்பாடையும் நாங்கள் செய்ய மணப்பொண்ணா நாளைக்கு கல்யாணம் நடக்கணும் ஆசையில் இருந்த அரசியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் இப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து நின்றுருக்கீங்க. அப்போ அரசி போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னால் குமா குமார் உள்ளே போகணும், வெளியில் வர முடியாது. அப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி ஆடம்பரமான கல்யாணம் வசதியான பொண்ணுன்னு எதுவும் கிடைக்காது குமார். உங்கள் வாழ்க்கையில் பெரிய தப்பு செஞ்சிட்டீங்க, அதை திருத்திக்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் அரசி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லி எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நாங்கள் போலீஸ் வந்தால் நியாயமாக நடந்ததை சொல்லுவோம், ஒன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே உடனே சதீஷோட அம்மா சொல்கிறாங்க, போதும் பாண்டியா, இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் பார்க்க எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்படி உன் பொண்ணு அந்த குமாரை விரும்பின விஷயத்த சொல்லாமல் மறைச்சி கல்யாண ஏற்பாடை நீ செஞ்சது பெரிய தப்பு. என்னதான் சதீஷ் இங்கே உண்மையாகவே உன் பொண்ணு அரசியை விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் இப்படியா எங்கள் குடும்பத்தை ஏமாத்துவீங்க? முன்கூட்டியே சொல்லியிருந்தா அந்த கல்யாணத்தை நாங்களே நிப்பாட்டிடுவோம். சொந்தம் எல் வந்த எல்லா சொந்தக்காரங்க முன்னாடியும் தலை குனிய வச்சுட்டீங்கல்ல கோமதி அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கோவமா பேச சதீஷ் சொல்கிறாரு, அம்மா அரசி பொய் சொல்லலை, இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கல. அரசி ஏற்கனவே தான் விரும்பின விஷயத்தை பற்றி என்கிட்ட சொல்லிட்டா. தெரிஞ்சே தான் நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு அரசியும் நினைக்கல, ஏன் அரசி வீட்டில் உள்ளவங்க கூட நினைக்கல. யாரையும் தப்பாக பேசாதீங்கம்மா, அரசிக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும். மற்றபடி இந்த கல்யாணம் நடக்கலைனாலும் எனக்கு பரவாயில்ல. அரசி மனசு மாறி என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த தாலியும் வேண்டாம் குமாரும் வேண்டான்னு வந்தாலும் நான் அரசியை நல்லபடியாக பார்த்துப்பேன், கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு சதீஷ். இதை எதிர்பார்க்காத பாண்டியன் கண் கலங்கி நிற்க இங்கே உடனே பழனி அங்கே இருந்த சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என் எங்கள் வீட்டு பொண்ணு அரசி இப்போ அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணம் நீயும் தானே, இப்போ என்ன அமைதியாக இருக்க, அந்த பேச்சு பேசுவியே, தனியாக இருக்கும்போது என்னை எவ்வளோ அவமானப்படுத்தின, இந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டீங்க வந்தியா, அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணல, அவன் என்னெல்லாம் செஞ்சுருக்கான் பாரு, பேசாம அரசிமா போலீஸை வர வைப்போம், இவங்க மூணு பேரையும் சும்மா விடக்கூடாது, அவங்க வந்து வெளுத்து வாங்கணும், செஞ்ச தப்புக்கு இவங்களெல்லாம் சும்மா விட்டு வைக்கக்கூடாது, உள்ளேயே இருந்தாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க, வெளியில வந்தாங்க நம்ம குடும்பத்தை மறுபடியும் அவமானப்படுத்தணும்னு நினைப்பாங்க. மச்சான் அரசிக்கு ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அரசி மூலமா என் போலீஸை வர வச்சு நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறது நிரூபிப்போம், தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதில் கிடைக்கட்டும் மச்சான் அப்படின்னு பழனியும் ரொம்ப கோவமா பேச அழுதுகிட்டே நிற்கிறாங்க சுகன்யா. என்னை மன்னிச்சிருங்க, நான் எந்த தப்பும் செய்யலை, அரசி வாழ்க்கையில இப்படி பிரச்சனை வரணும்னு நான் நினைப்பேன் நான் சொல்ல. அத்தை இதுக்கு மேலே பேசுனீங்க இங்கே பழனி மாமாவோட மனைவின்னு கூட பார்க்க மாட்டேன். செய்கிற தப்பெல்லாம் நீங்களும் தான் எதிர்த்து பேசுறீங்க, எந்த தப்பும் செய்யாத மாதிரி நியாயம் இருக்கிற மாதிரி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே முத்துவேல் குமாருக்கிட்ட சொல்றாரு, தெரிஞ்சோ தெரியாமலோ அரசி வாழ்க்கையில பிரச்சனை செய்யணும்னு நினச்சி தாலி கட்டி கூப்பிட்டு வந்துட்டேன். இனி அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளா வரட்டும். செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அரசிக்கு நான் தாலி கட்டலன்னு இத்தனை பேர் முன்னாடி நீ சொல்றத என்னால் ஏற்றுக்க முடியல. இப்படி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறத விட அரசிய மனைவியா ஏற்றுக்கிட்டு நீ ஏன் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அதுதான் உனக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இதுக்கு மேலே என்னை எதுவும் பேச வைக்காத. உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன்னை பார்த்தா அவ்வளோ கோவம் வருது. உன்னையும் சக்தி வேலையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு தோணுது. வேற வழி இல்லாமல் அரசிக்காக தான் நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு முத்துவேலும் ரொம்ப கோவமாக பேச இங்கே உடனே, இல்லை பெரியப்பா, அரசியை நான் கூட்டிகிட்டு போனது உண்மை, ஆனால் தாலி கட்டி கூட்டிகிட்டு வரல. இந்த அரசி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா. என் வாழ்க்கையில் அரசி வரணும்னு நான் எதிர்பார்க்கல. அரசியெல்லாம் மனைவியாக ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல அரசி சிரிச்சுக்கிட்டே இங்கே வந்து குமார்கிட்ட சொல்கிறாங்க, என்னையா அவமானப்படுத்தணும்னு நினச்ச, இப்போ கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வர போகிறாங்க. நீயும் உங்கள் அப்பாவும் இவ்வளோ நேரம் திமிரா பேசுனீங்கல்ல, பத்து வருஷம் உள்ளே இருந்தா அந்த திமிரெல்லாம் சரியாயிரும், திமிர் பேச்செல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, என்னது எங்களை உள்ள அனுப்ப போறியா அப்படின்னு கேட்க, ஆமாம், எல்லாரையும் இப்படி பொய் சொல்லி நம்ப வச்ச எனக்கு உன்னை உள்ள அனுப்ப முடியாதா? என் பக்கம் நியாயம் இருக்குன்னு போலீஸையும் நம்ப வைப்பேன். பேசாமல் அமைதியாரு, நான் சொல்கிறத கேட்கலன்னு வையி, அப்புறம் உன் அப்பா மட்டும் இல்லை, நீ உனக்கு உதவியாக இருந்த சுகன்யான்னு எல்லாரும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பீங்க. போலீஸ் வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் ஏதோ என் குடும்பத்துக்குன்னு பெரிய ஒரு மரியாதை மதிப்பு இருக்குன்னு சொன்னியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். என் அம்மா அப்பான்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. நான் ஒரு பெரிய வேலைக்கு போவேன்னு என் அப்பா ஆசைப்பட்டாரு. நீ என்னை ஏமாற்றி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு நாம காரணமாக இருக்கணும்னு அப்படின்னு பேச போய் தானே உன்னை விரும்பினேன். ஆனால் இப்போ என்னை மறுபடியும் ஏமாற்றி கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாமல் அரசி ஏன் கூட தான் இருந்தான்னு எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசினல்ல, உன்னெல்லாம் நான் சும்மா விடுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? என் அப்பா அம்மா தலை நிமிர்ற மாதிரி நான் செய்வேன். நீ எங்கள் அப்பா அம்மாக்கள் அப்பா அம்மாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சல்ல, என் குடும்பத்தார் முன்னாடி நீயும் உன் அப்பாவும் அந்த சுகன்யான் எல்லாரும் மன்னிப்பு கேட்டு நிற்கணும். அவங்க மன்னிச்சா நானும் உன்னை விட்டுருவேன். இல்லைன்னு வையேன், நீ என்னை என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சியோ அதே மாதிரி நானும் உன்னை அவமானப்படுத்துவேன். அதுக்கப்புறம் உனக்கு வாழ்க்கையே இல்லாமல் செய்வேன். எதுக்கு இந்த அரசியை நல்ல வாழ்க்கை அமையும் போது கூப்பிட்டு போய் நாம் செஞ்சது பெரிய தப்புன்னு உனக்கு நான் புரிய வைப்பேன். என்னை என்னெல்லாம் செஞ்ச, கூப்பிட்டு போய் எப்படி பலார் பலார்னு வெளுத்து வாங்கின, என் அப்பாவை அழ வைக்கணும்னு நினச்சல, உனக்கு சரியான பதிலை நான் கொடுக்குறேன். போலீஸை வர வைக்கட்டுமா? உன் அப்பா கிட்ட பேசி நீ ஏன் எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்குறியா? செஞ்ச தப்பு நீ தான். எல்லார் முன்னாடியும் நான் தான் கூப்பிட்டு போனேன்னு தைரியமாக சொன்னல, நல்லா அனுபவி அப்படின்னு சொல்லும்போது உடனே ராஜி அழுதுகிட்டே, என் அண்ணன்ற மதிப்பு மரியாதையை வச்சிருந்தேன் குமார், ஆனால் நீ செஞ்சதை என்னால் என்னைக்கும் ஏற்றுக்க முடியாது.
நான் என்னதான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த வீட்டில் என்ன ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் நீ நல்லவனே இல்லை. ஏதோ என்ன காரணமாக வச்சு இந்த குடும்பத்தை அவமானப்படுத்த அரசி வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல. ஆனால் இப்போ சொல்கிறேன், அரசி உன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்காக அவளை நீ நல்லா பார்த்துக்கணும். இல்லை அவளை ஒவ்வொரு நாளும் அவமானப்படுத்தணும்னு நினச்ச நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன். அரசி, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காத. குமார் என் அண்ணன் தான். ஆனால் அவனை நம்பி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது. என் சித்தப்பா சொன்ன மாதிரியே இந்த கல்யாணமும் வேண்டாம், குமார் கட்டின தாலியும் வேண்டான்னு அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு வா. நீ நம்ம வீட்லேயே இருந்து சந்தோஷமா உன் படிப்பை நீ வந்து தொடரலாம். அதுக்கு மேலே நீ பெரிய வேலைக்கெலாம் போகலாம். நாங்கள் எல்லாரும் உனக்கு உதவியாக இருக்கோம். இந்த குமாரை நம்பி அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக போகணும்னு நினைக்கிறது பெரிய தப்பு. வேண்டவே வேண்டாம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையாக பார்த்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நாங்களே உனக்கு ஒரு கல்யாணத்தையும் செஞ்சு வைக்கிறோம். ஏதோ குமார் கோவத்தில் இப்படிலாம் செஞ்சிட்டான். ஆனால் அவன் கூட நீ வாழ்ந்து சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்க முடியாது. என் அப்பா அம்மா கூட அந்த வீட்டில் நான் நிம்மதியாக இருந்ததை விட என்னைக்கு கதரை கல்யாணம் பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தனோ அந்த சந்தோஷம்தான் எனக்கு இன்னும் வரைக்கும் நிலையாகவே இருக்குது. அதனால நீ எங்கள் வீட்டுக்கே நம்ம வீட்டுக்கே வந்துரு. நீ கண்டிப்பாக அந்த குமாரை நம்பி என் அப்பா வீட்டுக்கு நீ போகவே வேண்டாம் அப்படின்னு ராஜி குமாரை பற்றி சொல்லி புரிய வச்சு கண் கலங்கி நிற்கிறாங்க. பதில் பேசாமல் பாண்டியனும் கோமதியும் அழுதுகிட்டே கண் கலங்கி இங்கே அரசியவே பார்த்துட்டு நிற்க அரசி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனாலும் குமார் மறுபடியும் எனக்கு பிரச்சனை தான் செய்வான். என்னை படிக்க விடவும் மாட்டான், நல்ல ஒரு வேலைக்கு போக விடவும் மாட்டான். இப்படியே என்னால் நம்ம குடும்பத்தில் இனி பிரச்சனை வரக்கூடாது. குமாரால் வரக்கூடிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் நம்ம குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்ச குமார் மன்னிப்பு கேட்கணும். இல்லை எனக்கு வாழ்க்கை வேண்டான்னு குமார் குமாரோட அப்பான்னு எல்லாரையும் போலீஸில் மாட்டி விடுவேன். இவங்க வெளியிலேயே வராத மாதிரிலாம் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சக்திவேலும், அதான் எங்கள் வீட்டு பொண்ணு ராஜியே ரொம்ப தெளிவாக சொல்கிறாளே, குமாரை நம்பி வந்தா நீ அவமானப்பட்டு நிற்கணும்னு. உனக்கு எதுக்கு குமாரோட வாழ்க்கை, சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை? பேசாமல் நாங்கள் வேண்டான்னு அந்த பாண்டியனோட வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்ல, அமைதியாக இருங்க. உங்களால் தான் உங்கள் பையன் என்னை ஏமாத்திருக்கான். அதுக்கு சரியான பதில் நான் கொடுக்குற வரைக்கும் உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். மருமகளாக வந்தாலும் உங்கள் பையன் என்னால் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க போகிறதே கிடையாது. என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கல்ல, சரியான பதில் கொடுப்பேன். அது வரைக்கும் ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவமா குமாரை பார்த்து முறைச்சுக்கிட்டே சக்திவேலுக்கு பதில் கொடுக்க, சக்திவேலும் அப்பா அமைதியா இருங்கப்பா, அந்த அரசி வேற கோவத்தில் என்ன வேணாலும் செய்வா. நான் கெட்டாத தாலியவே கெட்டினேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தினவ போலீஸை வர வச்சா அவ்வளவுதான்ப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து உள்ளே போக வேண்டியதுதான். நீங்கள் வேற தாலியை கழட்டி கொடுன்னு சொல்கிறீங்க, கொடுக்க மாட்டேன்னு அந்த அரசி கோவமாக பேசிகிட்டு இருக்கா. அரசி என்ன முடிவெடுக்க போகிறாளோ தெரியலையேப்பா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும் சொல்கிறாங்க, அரசி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அரசி, இப்போ இந்த கல்யாணம் கூட வேண்டாம், உன்னை எல்லாரும் நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். ராஜி சொல்கிறது சரிதான், குமாரு கூட நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. இத்தனை பேர் முன்னாடி விரும்பின பொண்ணுன்னு கூட பார்க்காம கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தின இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் கட்டின தாலிக்கு மரியாதை கொடுத்து அந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ போறியா? வேண்டாம், நீ பேசாம அந்த சக்திவேல் சொன்ன மாதிரியே இந்த தாலியை கொடுத்துட்டு நீ நிம்மதியாக கிளம்பி வா. உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். அது வரைக்கும் நீ நினச்ச மாதிரி நிறைய படிக்கலாம், பெரிய வேலைக்கு போகலாம். வீட்டில் யாரும் உன்னை எதுவும் தப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உன் மேலே தப்பு இல்லை, உன்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு போனது இந்த குமார், பொய் சொல்லி ஏமாத்துனது இந்த குமார். இப்போ தாலி கட்டினா உன்னை வச்சு அவமானப்படுத்தலாம் நம்ம குடும்பத்தை நினைக்கிறாங்க. நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக போகிறது சரியில்லைன்னு சொல்ல இங்கே பதில் பேசாமல் மெதுவாக இங்கே அரசியும் பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா நான் வேற யார்கிட்டையும் பேச விரும்பலப்பா, நீங்கள் என்னை நம்புறீங்கல்ல, நான் எந்த தப்பும் செய்யலை, குமாரை விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கல, நீங்கள் நினச்ச கல்யாணம் நடக்கணும்னு மட்டும்தான்ப்பா நினச்சேன். ஆனால் இவங்க எல்லாரும் திட்டம் போட்டு என்னை ஏமாத்திட்டாங்கப்பா. சுகன்யாத்த, குமார், சக்திவேல்னு எல்லாரும் நம்ம குடும்பத்தை என்னை வச்சு அவமானப்படுத்தணும்னு ஏமாற்றி கூப்பிட்டு போய் இப்படிலாம் செஞ்சிட்டான். ஆனாலும் உங்கள் பொண்ணு அரசி உங்களை தலகுனிய விட மாட்டாப்பா, அதான் உண்மை என்னன்னு நிரூபித்தேன், என்னை நம்புறீங்கல்லப்பா அப்படின்னு சொல்ல, நீ ஏமாந்து போய் தாம்மா போயிருக்க, மற்றபடி வேணும்னே எங்களை அவமானப்படுத்தணும்னு குமார் கூட போகலை, அது எனக்கு நல்லா புரியுது. ஆனாலும் குமார் கட்டின தாலிக்காக மதிப்பு தரணும்னு அந்த வீட்டுக்கு நீ வாழ போனா உன் வாழ்க்கை என்னாகுமோன்னு ஒவ்வொரு நாளும் நாங்கள் பயந்துக்கிட்டே இருக்கணுமே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அரசி சொல்கிறாங்க, இனி அந்த வீட்டில் உள்ளவங்களால நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நான் அவங்க வீட்டுக்கு மருமகளாக போகிறது தான்ப்பா சரி. குமார் கட்டின தாலிக்கு நான் சரியான பதில் கொடுக்க வேண்டாமா? நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க, இனி யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் பொண்ணு நல்லபடியாக வாழ்வான்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குல்லப்பா, என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கப்பான்னு அழுதுகிட்டே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் இங்கே அரசி ஆசிர்வாதம் வாங்க, என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சோம், ஆனால் இந்த குமாரால் இப்படியெல்லாம் நடந்துருச்சு. என் பொண்ணு இப்போ ஆசிர்வாதம் வேற வாங்குறாளே, அந்த வீட்டுக்கு எப்படி மருமகளை அனுப்புறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கண் கலங்கி ஆசிர்வாதம் பண்ணுறாங்க கோமதியும் இங்கே வந்து பாண்டியனும். என்ன செய்ய போற அரசின்னு எல்லாரும் பார்த்துட்ருக்க அரசி குமார்கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் உன் மனைவி, இனி அந்த வீட்டோட மருமக, என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சல்ல, வா குமாரு என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி முத்துவேலோட வீட்டுக்கு குமாரோட மனைவியா மருமகளா அரசி அங்கே வீட்டுக்குள்ளே போக குமார் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே அரசி பின்னாடி போகிறாங்க. குமார் சொல்கிறாங்க, அரசி நீ ஏன் இப்படிலாம் செஞ்ச, அதான் சொன்னல்ல பேசாமல் உன் வீட்லேயே இருன்னு அப்படின்னு சொல்ல, நீ தான் தாலி கட்டினேன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லி நம்ப வச்சிருக்கேன், என்னை ஏமாத்தணும்னு நினச்சல்ல, நான் உன் கூட இருந்துட்டு தானே வந்தேன், அப்புறம் நீ தானே தாலி கட்டியிருப்பேன்னு எல்லாரும் நினைப்பாங்க, இனி தானே உனக்கு இருக்கு, என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாத்திட்டதா நினச்சி சிரிச்சல்ல, என் அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வா குமாரு, இல்லைன்னு வையி நான் மருமகளாக வந்த உடனே உன்னை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விடுவேன். இந்த வீட்டில் இருக்க விடாமல் என்னை ரொம்ப அவமானப்படுத்துறேன்னு சொல்லி மாட்டி விடுவேன், பரவாயில்லையான்னு சொல்ல வேற வழி இல்லாமல் சக்திவேல் இங்கே சுகன்யா குமாரன்னு எல்லாரும் பாண்டியன் கிட்டையும் கோமதின்னு வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. உங்கள் பொண்ணு அரசியை நாங்கள் நல்லா பார்த்துப்போம், அவள் இப்போ எங்கள் வீட்டு மருமக அப்படின்னு அந்த பேச்சு பேசின குமார் தலை குனிஞ்சு நிற்க பாண்டியனும் கோமதியும் அரசியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ தெளிவாக தைரியமாக அரசி என்னைக்கும் முடிவெடுத்ததே இல்லை. கண்டிப்பாக குமாரோட மனைவியாக இருக்கணும், குமாருக்கு சரியான பதில் கொடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்து முத்துவேல் அண்ணன் வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கா. அரசி சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கணும்னு பாண்டியன் கண் கலங்கி போய் நிற்க அரசியை பார்த்து பயத்தோட நிற்கிறாரு குமார். அரசியா ஒரு தாலியை கட்டிட்டு வந்தா நான் தான் வீட்டுக்காரர்னு சொன்னா எல்லாரையும் அதை நம்ப வச்சு என் வீட்டுக்கு மருமகளாகவும் வந்துட்டாளே. நான் நினச்சது ஒன்று, இந்த அரசி நடத்தி காட்டினது ஒன்றால இருக்குது. இன்னும் அரசி என் வீட்டுக்கு மருமகளாக வந்து என்னெல்லாம் செய்ய போகிறாளோ தெரியலன்னு அரசியை பார்த்து ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாரு குமார். சக்திவேலுக்கு பாண்டியன் முன்னாடிலாம் அவமானப்பட்டு நிற்க இந்த அரசி செஞ்சிட்டாளே, பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சுட்டாலே இந்த அரசி, இனி இந்த அரசியை சும்மா விடக்கூடாதுன்னு அரசி மேலே ரொம்பவே கோபமாக இருக்காரு சக்திவேல்.